அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அருள் பங்கும் புனித ரமலான் மாதத்தின் 11வது நாள் இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்து சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, ஈமானின் ஃபர்ல் 6 அப்படிங்கிற நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த 6 விஷயங்களையும் இன்ஷா அல்லாஹ் அந்த 5 நாளில் என்ன செய்வோம், தெரிந்து கொள்வோம். அதில் முதலாவதாக ஆமன்து பில்லா, அல்லாஹுவை ஈமான் கொள்வது, நம்பிக்கை கொள்வது அப்படிங்கிறது அதனுடைய முதலாவதாக உள்ளது. இதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வந்து ரசூலுல்லாவுக்கு அருகே அமர்ந்து கொண்டு ரசூலுல்லாவுக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையில நடக்கக்கூடிய ஒரு உரையாடல். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ரசூலுல்லாவை பார்த்து கேட்குறாங்க, ஈமான் என்றால் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி ஹைரும் வ சர்ரும் மினல்லாஹி தாலா. இதை என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. இதுதான் ஈமான், ஈமானுடைய அடிப்படை பேசிக் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த 6 விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. ஈமான் என்பது 60க்கும் 70க்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த 6 விஷயங்களை பற்றி நம்ம என்ன செய்யணும், ஓரளவுக்கு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் முதலாவதாக அல்லாஹ் சம்பந்தமாக நம்ம நம்பிக்கை வந்து சரியான முறையில் இருக்கணும். ஆனால் நம்ம சமுதாயத்திற்கு அல்லாஹ்வை பற்றி உண்டான சரியான புரிதல், அல்லாஹ்வை பற்றி உண்டான சரியான ஒரு தெளிவு என்பது இல்லை. அதான் யதார்த்தம். நம்ம சமுதாய மக்களில் நிறைய பேர் அல்லாண்டா ஒன்றுமே இல்லை, சும்மா சூனியம், ஒன்றுமில்லாதவன், அவன் வந்து அவனுக்கென்று ஒரு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் நம்புகிறாங்க. அதில் கூடுதலாக சில பேர் வந்து அவன் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், எல்லாமே அல்லாஹ் தான் அப்படின்ட்டு பிற மதத்தவர்கள் நம்பக்கூடிய நம்பிக்கையோட இஸ்லாமியர் இடத்துல இருக்குது. அல்லாண்டா எல்லாத்துலையும் இருப்பான், எல்லாம் அல்லாஹ் தான், தூண்லையும் இருக்கிறான், துரும்புலையும் இருக்கிறான், இப்படி என்ன செய்கிறாங்க, நம்புறாங்க. அவனுக்கு என்று எந்த ஒரு தோற்றமும் எதுவுமே இல்லாமல் என்னது ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறான், அவன் வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சூனியமாக எதுவுமே இல்லாமல் இருக்கிறான் அப்படியெல்லாம் என்ன செய்றாங்க நம்ம மக்கள் நம்புறாங்க. அது மாதிரி அல்லாஹ்வுடைய ஆற்றல் சம்பந்தமாக, அவனுடைய வல்லமைகள் சம்பந்தமாக, அவனுடைய கருணை சம்பந்தமாக, அவனுடைய கோபம் சம்பந்தமாகவும் நிறைய நம்ம தெளிவில்லாமல் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் அவன் மேல நமக்கு அச்சம் இல்லாமல் பயம் இல்லாமல் தான் தோன்றிகளாக நாம வாழக்கூடிய, நம் இஷ்டத்திற்கு வாழக்கூடிய காரியங்களை நம்ம என்ன செய்யறோம், ஈடுபடுறோம். அல்லாண்டா யாரு, அவனுடைய ஆற்றல் என்ன, அவனுடைய பண்புகள் என்ன, அவன் எந்த அளவுக்கு மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறானோ அதற்கு சற்றும் குறையாமல் தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதையெல்லாம் நம்ம சேர்த்து அறிந்து கொண்டால் நமக்கு என்ன செய்யும், நம்முடைய ஈமான் வலுப்பெறும். அல்லாஹ்வை பற்றி உண்டான நம்பிக்கை சரியான முறையில் இருக்குமேயானால் அவனை பற்றி உண்டான அச்சம் நமக்கு தன்னால வந்துவிடும். அல்லாஹ் நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், எவன் கண்ணையும் மூடி மறைச்சிடலாம், யாருக்கும் தெரியாமல் எதுவும் செஞ்சிடலாம், ஆனா என்னை படைத்தவனுக்கு நிச்சயமாக தெரியும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கா இல்லையா? அதுதான் பேசிக்காக வர வேண்டியது. இறைவனை பற்றி உண்டான நம்பிக்கையில ஆழமான நம்பிக்கை, அல்லாஹ் நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும். ஆனா பொதுவாக இந்த ரமலான் காலங்கள்ல அந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கிறது. நம்ம வந்து பெரிய அளவுக்கு மார்க்கத்தை அறிந்து கொள்ளாவிட்டாலும் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய அனைத்து மக்களிடத்திலையுமே அல்லாஹ் நம்மளை கண்காணிக்கிறான், நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், யாருக்கும் தெரியாட்டாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இந்த ரமலான்ல மட்டும் இருக்குது. மற்ற மாதங்கள்ல அந்த ஒரு உணர்வே இல்லாம தான் நம்ம தெரிகிறோம். இப்ப நோன்பு காலங்களில் நோன்பு நோட்டுறோம், கடுமையான பசியா இருக்குது, கடுமையான தாகமா இருக்குது, யாருக்கும் தெரியாது, யாரும் பார்க்கல, நம்ம வீட்டில் சாப்பாடு இருக்குண்டா சாப்பிட்றது இல்லை, எவனுக்கும் தெரியாட்டாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும், யாரு நம்மளை பார்க்காட்டாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும், யாரு நம்மளை கேட்காட்டாலும் அல்லாஹ் கேட்பான் அப்படிங்கிற ஒரு எண்ணம், என்ன ஓட்டம் நம்ம சமுதாய மக்களிடத்துல ஆல்ரெடி இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அது எல்லா நேரத்திலையும் குடிகொண்டிருக்க வேண்டும் என்றால் அவனை பற்றி உண்டான சரியான புரிதலும் சரியான தெளிவும் நமக்கு என்ன செய்யணும், இருக்க வேண்டும். இப்ப அல்லாஹ் தன்னை பற்றி எப்படியெல்லாம் குர்ஆன்ல வர்ணனை செய்கிறானோ, அறிமுகப்படுத்துகிறானோ, அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சம்பந்தமாக என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறார்களோ அதை அப்படியே நம்ம நம்ப வேண்டும். அல்லாஹ்வை பற்றி எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே நம்ம நம்பணும். இப்ப அல்லாண்டா நம்ம சமுதாயத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டுன்னு யாரும் சொல்றதில்லை. இறைவன் என்றால் அல்லாஹ் என்றால் ரெண்டு பேரு, ரெண்டு இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு கருத்து நம்மள்ட்ட யார்ட்டையும் இல்லை. ஆனால் ஒருவன் தான் என்று நம்பக்கூடிய நம்ம இடத்துல வந்து அவனுக்கு ஈக்குவலாக நம்ம என்ன செய்யறோம், நிறைய பேரை கொண்டு வந்து சேர்த்து விட்டுறோம், நிறைய பேரை கொண்டு வந்து கோர்த்து விட்டுறோம். அது சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்தில் வந்து சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்துல ரொம்ப அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய அந்த பண்புகள் சம்பந்தமாக, தான் யார் அப்படிங்கிறது சம்பந்தமாக அல்லாஹ் என்ன செய்யறான், தெளிவுபடுத்துறான். நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் என்பவன் ஒரே ஒருவன் தான். அல்லாஹு சமத், அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது. வலம் யுலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், லம் எலித் வலம் யுலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவன் யாருக்கும் பிறக்கவும் இல்லை, அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப அழகான முறையில ரத்தன சுருக்கமாக என்ன செய்யறான், தன்னை பற்றி உண்டான ஒரு வர்ணனையாக அடையாளமாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
அப்ப அல்லாஹ் என்பவன் ஒரே ஒருவன் தான். இந்த அகில உலகத்தையும் படைத்தது அவன் ஒருவன் தான். அதை பரிபாலனம் செய்ய பரிபக்குவப்படுத்தக்கூடியது அவன் ஒருத்தன் தான். அவன் படைத்த அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளிக்கக்கூடியவன் அவன் ஒருத்தன் தான். அனைத்து ஜீவராசிகளையும் ஒரே நேரத்தில் ஒரே சமயத்தில் கண்காணிக்கக்கூடியதும் அவன்தான். அனைத்தையும் ஒரே நேரத்தில் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவனும் அவன்தான். அனைத்து பேருடைய அனைத்து ஜந்துக்களுடைய சப்தத்தையும் செவியேற்கக்கூடியவனாக அவன் இருக்கிறான். இப்படியான நம்பிக்கை நம்மள்ட்ட என்ன செய்யணும், இருக்கணும். அல்லாண்டா என்ன செய்ய, மனுஷன் நம்மள மாதிரி அப்படித்தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. அல்லாண்டா ஏதோ மனுஷன் மாதிரி, அல்லாஹ்க்கு நமக்கு முடியாது, அல்லாஹ்க்கு தர முடியாது, கேட்க முடியாது, நம்ம நேரடியாக அல்லாட்ட போக முடியாது. ஒரு முதலமைச்சரை சந்திக்கிறாத நம்ம அல்லாட்ட நேரடியாக போக முடியுமா? போக முடியாது. ஒரு வட்டம் மட்டும் ஒருத்தன்ட்ட போகணும், மாவட்டம் மட்டும் போகணும், கவுன்சிலர்னு போகணும். அப்படி போய்தான் நம்ம ஒரு முதலமைச்சரே சந்திக்க முடியும். ஒரு பிரதமரை நேரடியாக போய் நமக்கு சந்திக்க முடியுமா? முடியாது. இப்படி எல்லாம் என்ன செய்றாங்க, அல்லாவை விட்டு தூரமாக்குறதுக்கு உண்டான காரியங்களையும் பணிகளையும் மக்களுக்கு மத்தியில் சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்ம எல்லாம் நேரடியாக அல்லாவை நெருங்க முடியாது, அல்லாட்ட போக முடியாது, அல்லாட்ட நம்மளுடைய கோரிக்கைகளை வைக்க முடியாது. அதனால என்ன செய்யணும்னா அல்லாஹ்க்கு இடைத்தரகராக நிறைய பேரை நம்ம ஆக்கி கொள்ளணும். அவர்கள் தான் அவுலியாக்கள், வலிமார்கள், ஒளிமார்கள் இப்படின்னு என்ன செய்யறாங்க, இடைத்தரகர்களாக உள்ள கொண்டு வந்து பூத்து நமக்கும் அல்லாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஃபரண்ட், அந்த டிஸ்டன்ஸை என்ன செய்யறாங்க, அதிகப்படுத்துறாங்க. ஆனா அல்லாவுக்கும் அடியாருக்கும் இடையில ஏதாவது தூர தொலைவுகள் இருக்கிறதா? அல்லாஹ் அடியார்களை பத்தி எதுவும் அறியாமல் இருக்கிறானா? எவனாவது ஒருத்தன் சொன்னாதான் அல்லாஹ் நம்மளை பத்தி தெரியும் அப்படிங்கிற லெவல்ல இருக்கிறானா என்றால் கிடையாது. யாரு சொல்லித்தான் தெரியணுங்கிற லெவல்ல அல்லாஹ்னு ஒருத்தன் இருந்தாண்டா அவன் அல்லாஹ்வே இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்னை பத்தி அறிந்து கொள்வதற்கு என் இறைவனுக்கு தெரியும், நான் யார் என்று தெரியும், என்னை பற்றி உண்டான எல்லா விஷயங்களும் அவன் அறிந்தவன், என் உள்ளத்தினுடைய நினைப்புகள் உதிப்புகள் அனைத்தையும் அவன் அறிந்தவன். என்னை பற்றி தனியாக அவன் தெரியும் என்றால், இன்னொருத்தன் போய் சொல்லித்தான் அல்லாஹ் என்ன தெரியும் என்றால் அப்படியாப்பட்ட அல்லாஹ் நமக்கு தேவை கிடையாது. அவர் போய் தான் இவர் இந்த மாதிரி இன்னார் மகன் இன்னாரு, இந்த மாதிரி நம்ம ஆளு தான், நம்ம ஜமாத்துல உள்ளவர் தான், அல்லாஹ் தொழுவலாம் வருவார் போவார், பொய் சொல்லி அந்த மாதிரி செஞ்சிட முடியுமா? நீ வக்கீல் நீதிபதிட்ட வந்து வக்கீல் பொய் சொல்லி என்ன செஞ்சிடலாம், தீர்ப்பு வாங்கிடலாம். இந்த மாதிரி தெரியாதவங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய வேலையும் இருக்கும். இல்லை நம்ம என்னுடைய கட்சிக்காரர் தான், இவர் கொலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடலாம், நீதியை வாங்கிடலாம், ஏமாத்திடலாம். அல்லாஹ் அப்படி ஏமாற்ற முடியுமாட்டா? அப்படிலாம் முடியாது. அப்ப இந்த அடிப்படையான விஷயங்கள் கூட அறியாமல் அல்லாஹ்வுக்கும் மனிதர்களுக்கும் இடையில தரகர்களை ஏற்படுத்தி கொண்டு, இடைத்தரகர்களை உண்டாக்கி கொண்டு, அடியார்களை அடிமைகளை நேரடியாக இறைவனோடு தொடர்பு படுத்த முடியாமல், தொடர்பு வைக்க முடியாமல் துண்டாடக்கூடிய காட்சிகளை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல குல்யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருள்ல நீங்க நம்பிக்கை இழந்துராதீங்க, அல்லாஹ்வை பற்றி நீங்க நம்பிக்கை இழந்துராதீங்க. நீங்க உங்களுக்கு நீங்களே பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களா, பிரச்சனை கிடையாது, நீங்க நம்பிக்கை இழந்துரா, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்கள், அவன் அனைத்து பாவத்தையும் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்றான். அப்ப நம்ம வந்து எவ்வளவு பெரிய பாவம் செய்த பாவியாக இருந்தாலும் கூட இறைவனோடு நேரடியாக தொடர்பு கொள்ளலாம், இறைவனோடு நேரடியாக நெருங்கலாம். அவன் ஒருவன் தான் அனைத்தையும் கேட்கக்கூடியவனாக, அனைத்துக்கும் தீர்வு சொல்லக்கூடியவனாக, அனைத்தையும் செவியேற்று அனைத்திற்கும் பதில் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதெல்லாம் வேற ஒரு இடத்துல சொல்லக்கூடிய நேரத்துல நபியை என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உங்களிடத்துல கேட்டால் இன்னி கரீப், நான் பக்கத்துல இருக்கிறேன்னு சொல்லுங்க. உஜீபு தஅவத்த தாஇ இதா தான் ஃபல் யஸ்தஜீபு லி வல் யுமினு பி லஅல்லஹும் யர்சுதுன். நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உங்களிடத்துல கேட்டால் நான் ரொம்ப பக்கத்துல இருக்கிறேன்னு சொல்லுங்க. அழைப்பவனுடைய அழைப்பை ஏற்று அதற்கு பதில் அளிக்கிறேன் என்று சொல்லுங்கள். அவர்கள் என்னையே அழைக்கட்டும், அப்பொழுதுதான் அவர்கள் நேர் வழி பெறுவார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப உங்களுக்கு எந்த தேவையாக இருந்தாலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நேரடியாக இறைவனோடு தொடர்பு கொள்ளலாம், இறைவனை அழைக்கலாம், இறைவனை கூப்பிடலாம். அவன் கேட்பான், அதற்கு பதில் தருவான். பதில் தர்ற விஷயங்கள்ல வந்து அல்லாஹ் ஒரு மூன்று விதங்கள்ல கையாளுறான். கேட்டது உடனே கிடைக்கிற மாதிரியும் சிலருக்கு நடக்கலாம், அல்லது நம்ம கேட்கக்கூடிய விஷயம் நமக்கு பெரிய கேடை உண்டாக்கி விடும் அப்படின்னு நமக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால அதை தட்டி விட்டுருவான். அல்லது என்ன செய்யும், நம்மளுடைய கோரிக்கைகள் வந்து மறுமையில நன்மைகளாக என்ன செய்யப்படும், மாற்றப்படும். ஆனா எந்த ஒன்றும் நிராகரிக்கப்படாது. நம்ம எழுதி கொடுக்கக்கூடிய அந்த மனுக்களை தூக்கி கசக்கி தூக்கி குப்பையில ஓட்டு போறாங்களே, அந்த மாதிரி வீணாக்கப்பட போறது இல்லை. நம்மளுடைய கோரிக்கைகளுக்கு பதில் நிச்சயம் இருக்கிறது. அது கேட்ட உடனே கிடைக்குமா என்றால் அவன் நம்ம அடிமை தான், கேட்கத்தான் முடியும். கொடுக்கக்கூடிய எஜமானன் நமக்கு எப்ப எது தேவை என்பது அவன் அறிவான். அப்ப அந்த வகையில் அடியார்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில உண்டான அந்த நெருக்கத்தை ரொம்ப என்ன செய்யறாங்க, விரிவுபடுத்துறதுக்கு, நெருக்கத்துக்கு பதிலாக ரொம்ப பிளவுபடுத்துறாங்க. தரகர்களாக இடைத்தரகர்களாக ஒருத்தர் வந்தா தான் அல்லாஹ்வோட நெருங்க முடியும். அதுக்கு ஏராளமான கதைகளையும் ஏராளமான விஷயங்களையும் உதாரணம்ங்கிற பேர்ல மக்களை வழியெடுக்கக்கூடிய காட்சிகளையும் கடந்த காலங்களில் உலமாக்கள் சொல்லக்கூடிய காட்சிகளை நம்ம என்ன செஞ்சோம், பார்த்துருக்கிறோம். எப்படியெல்லாம் சொல்றாங்க, எப்படியெல்லாம் சொன்னாங்க. நீங்க வந்து உங்களுக்கு தோசை வேண்டும் என்றால் தோசை மாவை நேரடியாக அடுப்புல ஊத்துனா கிடைக்குமா? கிடைக்காது. என்ன செய்யணும், சட்டியை ஒன்று வைக்கணும், சட்டிக்கு மேல மாவை ஊத்துனா தான் உங்களுக்கு தோசை கிடைக்கும் அப்படின்ட்டாங்க. அப்ப இந்த யாரு அடுப்புங்கிறவன் அல்லாஹ், மாவுங்கிறவன் நம்ம, இடையில இருக்க கல்லு அதான் யாரு, அதுதான் அவுலியாக்கள். அப்ப உங்களுக்கு தோசை கிடைக்க வேண்டும் என்றால் கல்லுல ஊத்தணும், நேரில் கொண்டு போய் அடுப்புல ஊத்தக்கூடாது. இப்படி எல்லாம் என்ன செஞ்சாங்க, கதை சொன்னாங்க. அப்ப அல்லாஹ்வோட நேரடியாக நெருங்க முடியாத அளவுக்கு நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடாது, எல்லாமே அவுலியாக்கள் மூலமாக தான் போகணும், அவங்க தான் எல்லாத்துக்கும் உண்டான இடைத்தரகர்களாக இருக்கிறாங்க, அவர்கள் தான் சிபாரிசு உங்களுக்கு பண்ணுவார்கள் என்று என்ன செஞ்சாங்க, மக்கள்கிட்ட வழிகெடுத்தாங்க. அது மாதிரி வந்து விஷயங்கள் நம்ம பார்க்கணும். இப்ப தோசை மாவை கொண்டு போய் அடுப்புல ஊத்துனா என்ன ஆகும்? அடுப்பு அணைஞ்சு போகும். அடுப்பு மாவை கொண்டு போய் அடுப்புல ஊத்துனா என்ன செய்யும், அடுப்பு எரியுமா? எரியாது. அப்ப நேரில் கொண்டு போய் கேட்டோம்னா அல்லாஹ் என்ன இல்லாம போயிடுவானா அப்படிலாம் வாதங்கள் வைக்கப்பட்டது, பதில் சொல்ல முடியல. அப்ப என்னத்தையாவது ஒண்ணு என்ன செய்யணும், சொல்லி மக்களை வந்து என்ன செய்யணும், குழப்பி விடணும், வருமானத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய பிரதான கான்செப்டா என்ன செஞ்சது. இப்படி நிறைய உதாரணங்கள் சொன்னாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் உதாரணம், கரண்ட் ஹெச்டி வோல்ட் நேரடியாக வருது, அதை நம்ம வீட்டில் போட்டு பல்பு எரிக்க முடியுமா? முடியாது. டிரான்ஸ்ஃபார்மர்ல கொண்டு போய் சொருகணும், டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்தா நம்ம எடுக்கணும். அப்ப மெயின்ல வரக்கூடிய கரண்ட் தான் அல்லாஹ், டிரான்ஸ்ஃபார்மர் தான் அவுலியா அப்படின்ட்டாங்க. இப்படி எப்படியெல்லாம் மக்களை வழி கெடுக்கணுமோ அப்படியெல்லாம் என்ன செஞ்சாங்க, வழி கெடுத்தாங்க. அப்ப இறைவன் ஒருவன் என்று நம்புவதோட அவனுக்கு எல்லா சக்தியும் இருக்கிறது, எல்லா ஆற்றலும் இருக்கிறது. அவனுடைய அடியார்கள் அவனை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுலதான் நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வை விட்டு தடம் புரண்டு போவதற்கும் அல்லாஹ் மேல் உள்ள நம்பிக்கை இல்லாமல் வழிகட்டு போவதற்கு உண்டான காரணம், நாம அல்லாஹ்வை நெருங்க முடியாது, அல்லாஹ் நம்மெல்லாம் போனா தரமாட்டான், நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணம் தான் இதற்கு பிரதான காரணமாக இருக்கிறது. அப்ப அல்லாஹ்விடத்தில் நாம நெருங்குவதற்கு யாரும் தேவையில்லை. அவனுடைய அடியார்கள் விஷயத்தில் அவனுக்கு என்னது, நமக்கு உரிமை இருக்கிறது. அல்லாஹ் விஷயம், அல்லாஹ்வுடைய அடிமைகள் நாம நம்ம கேட்கறதுக்கு உண்டான உரிமை இருக்கிறது. அவன் தான் தரக்கூடிய இடத்துல இருக்கிறான், அவன் மட்டும் தான் இருக்கான், வேற எவனும் கிடையாது. அந்த விஷயத்தை என்ன செய்யணும், நம்ம அடிப்படையாக விளங்கிக் கொள்ளணும். அடுத்து வந்து அல்லாஹு சமத், அவன் வந்து எந்த ஒரு தேவையும் அற்றவன் அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்றான். தேவையற்றவன் அந்த மனிதனுக்கு இருக்கக்கூடிய பலவீனங்கள் இருக்கா இல்லையா? அல்லாஹ்வுக்கு தூக்கம் தேவையா? இப்ப மனிதனாக பல மதத்தினுடைய கடவுள் கோட்பாடுகள் அப்படி இருக்கிறது. கடவுள் என்பவன் தூங்குறாரு, அவர் எழுப்பி விடுறதுக்கு என்ன செய்யணும், பாட்டு படிக்கணும், காலையில இந்த சுப்பிரதாயம் பரம் அப்படின்னு போடுவாங்களா இல்லையா? இந்த மாதிரி பாட்டு படிச்சாதான் கடவுள் எழும்புவாரு, கடவுள் தூங்குறாரு அப்படிலாம் பல மதங்கள்ல நம்புறாங்க. ஆனா இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு அவனுக்கு மனிதனுக்கு இருக்கக்கூடிய எந்த விதமான பலவீனங்களுக்கும் அப்பாற்பட்டவன். மற்ற மதத்தங்கள்ல மற்ற மக்களை பொறுத்தளவுக்கு கடவுள் என்று யாரை நம்புறாங்கன்னா மனிதனை நம்புறாங்க. இப்ப நீங்க கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கொண்டால் கூட நீங்க என்ன செய்வாங்க, ஈசாவா கடவுள்னு சொல்றாங்க, இயேசுநாதரை. அவர் ஒரு மனிதராக வாழ்ந்து விட்டு சென்றார். அவங்க பைபிள் படி கொலை செய்யப்பட்டார், இஸ்லாத்தின் அடிப்படையில் கொலை செய்யப்படல. அது பைபிள்லேயே முரண்பாடுகள் இருக்குது, தனியா பேச வேண்டிய டாபிக். அப்ப மனிதர்களை கடவுள் என்ற அளவுலதான் மற்ற மதங்கள் சொல்கிறது. ஆனா இஸ்லாம் வந்து மனிதன் எவன் படைத்தானோ, இந்த அகில உலகத்தை எவன் படைத்தானோ அவனைத்தான் இறைவன் சொல்கிறது, அவனைத்தான் அல்லாஹ் என்று சொல்கிறேமே ஒழிய மனிதனை சொல்லல. அதனாலதான் மனிதனுக்கு இருக்கிற மாதிரியான பண்புகளும் ஆற்றல்களும் தான் இறைவனுக்கும் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் அதிகமான மக்களிடத்துல இருக்கிறதுனாலதான் அல்லாஹ் இந்த மாதிரியான விஷயத்தை போட்டு என்ன செய்யறான், உடைக்கிறான். அவனுக்கு வந்து சிறு அசதியோ தூக்கமோ அவனுக்கு கிடையாது. நீங்கள் ஆயத்து குர்சி நம்ம என்ன செஞ்சிருக்கலாம், ஓதி இருக்கலாம், நமக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும் ஆயத்துல் குர்சி. அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், அது வருதா இல்லையா? அவன் வந்து என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன், அவனுக்கு சிறு அசதியோ தூக்கமோ அவனுக்கு பீடிக்காது, அவனுக்கு கிடைக்காது. அவன் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிம்மாசனத்துல இருந்து கொண்டு என்ன செய்யறான், ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிட்டு சொல்லக்கூடிய அந்த ஆயத்துல் குர்சியில கூட என்ன செய்யறாங்க நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் வந்து என்னன்னா அவனுக்கு எந்த விதமான பலவீனமும் கிடையாது. மனிதனுக்கு இருக்கக்கூடிய இந்த சோம்பல், தூக்கம், அசதி, டயர்டு, உறக்கம், வித மலஜலம், அந்த மாதிரியான எந்த விதமான ஒரு பலவீனங்களுக்கும் அப்பாற்பட்ட அவன் எப்படி இருக்கிறானோ அப்படியே இருந்து கொண்டிருக்கக்கூடியவன். இப்ப நம்ம வந்து ஏன்னா 24 மணி நேரம் முழு நேரமும் வேலை செய்யக்கூடிய அலுவல்களில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னா அல்லாஹ் ஒருத்தன் தான். முழு நேரமும் முழு உலகத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். அப்படி இருந்தும் அவனுக்கு எந்த விதமான ஒரு அசதியோ ஒரு உறக்கமோ எந்த விதமான ஒரு பலவீனமோ முதுமையோ மரணமோ எதுவுமே கிடையாது. அப்படி நம்ம நம்பணும். ஏன்னா மற்ற மதத்தவர்கள் வந்து கடவுள் அப்படின்னு சொல்ல மறந்து இறந்து போயிட்டாரு, மரணிச்சிட்டாரு அப்படிலாம் நம்புறாங்களா இல்லையா? கடவுள்னு சொல்றாங்க, கடவுள் மரணித்து விட்டார், செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. சாவுறவன் என்ன செய்ய முடியாது, கடவுளாக இருக்க முடியாது அப்படிங்கிறது எனது இஸ்லாத்தினுடைய கான்செப்ட். இதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரண நேரத்துல வந்து என்ன செய்யறாங்கன்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்றாங்க, இதை அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. சாவக்கூடியவன் கடவுளாக இருக்க முடியாது, செத்துட்டாண்டா அவன் கடவுள் கிடையாது அப்படிங்கறத என்ன செய்றாங்க சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணிச்சிட்டாங்க. மரணிச்சிட்டாங்களா இல்லையாங்கிறது பெரிய குழப்பம். ரசூலுல்லாஹ் மரணிச்சிட்டாங்களா உயிரோட இருக்கிறாங்களா, அந்த சமுதாயத்துக்கு இடையில என்ன செய்யுது, ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. உமர் ரலியல்லாஹு அவங்களாம் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் மரணிக்கல அப்படிங்கிற ஒரு தூங்கிட்டு இருக்கிறாங்க, திரும்ப வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்துல இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க என்ன கருத்துல இருக்காங்கன்னா, ரெண்டு மரணம் இருக்குது, இப்போ ஒண்ணு இருக்கு, அப்ப எந்திரிச்சு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துல என்ன செய்றாங்க அவங்க இருக்கிறாங்க. கொஞ்ச காண மக்கள் தான் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் மூத்தா போயிட்டான்னு விளங்குறாங்க. அதை பகிரங்கமா சொல்ல முடியல. உமர் ரலியல்லாஹு பெரிய வாளை வச்சுக்கிட்டு நிக்கிறார், யாராவது ரசூலுல்லாஹ் மூத்தா போயிட்டான்னு சொன்னா தலையை சீவிர் வண்டு. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க பக்கத்துல அவங்க வீட்டுல இருந்து என்ன செய்றாங்க வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூடி கிடக்குறாங்க, மூத்தா போயிருக்கிறாங்க. அவங்க மேல போர்வை போத்து மூடப்பட்டிருக்கிறது, முகம்லாம் மூடப்பட்டிருக்கிறது. அப்ப போய் உள்ளாக்க போய் என்ன செய்றாங்க, போர்வையை திறந்து நெத்தியில என்ன செய்றாங்க, முத்தமிடுறாங்க. முத்தமிட்டுட்டு வந்து மக்களுக்கு என்ன செய்றாங்க, மக்களுக்கெல்லாம் உணரும் விதமாக சில செய்திகளை மெசேஜ்களை சொல்றாங்க. திபுத்த ஹையம் வ மையிதா, நபியே நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது எப்படி நறுமணம் கமழ்ந்தீர்களோ நீங்கள் மரணித்து விட்ட பிறகும் அப்படி நறுமணம் அழகா மணக்கிறிய நறுமணம் கமழ்கிறீர்கள் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. வெளியில வந்து மக்கள்கிட்ட சொல்றாங்க, மன்கான யஅபுது முஹம்மதன் இன்ன முஹம்மதன் கதுமாத். அந்த அபூபக்கர் சித்திக் அவங்க எப்பயுமே ரசூலுல்லாஹ் அப்படி சொல்ல மாட்டாங்க, தலை தெரிச்ச மாதிரி யாருமே பேச மாட்டாங்க. அதுல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் அப்படி பேச மாட்டாங்க. ஆனா இந்த நேரம் வந்து அப்படியாப்பட்ட நேரம், சொல்ல வேண்டிய ஒரு நேரம், சொல்லவில்லை என்றால் மக்கள் தடம் புரண்டு விடுவார்களோ என்ற ஒரு அச்சமான ஒரு நேரம். மன்கான யஅபுது முஹம்மதன் இன்ன முஹம்மதன் கதுமாத், இங்கே முஹம்மதை வணங்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அறிந்து கொள்ளுங்கள், முஹம்மது அவர்கள் இறந்து விட்டார்கள், மௌத்தா போயிட்டாங்க. வமன்கான யஅபுதுல்லாஹ, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அறிந்து கொள்ளுங்கள், இன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத், அவன்தான் என்றைக்கும் சாவாமல் உயிரோடு இருக்கக்கூடியவன் அப்படிங்கிற ஒரு செய்தி என்ன செய்றாங்க அழுத்தமாக பதிவு பண்றாங்க. இன்னும் ஏராளமான குர்ஆன் வசனத்தை என்ன செய்றாங்க சான்றுகளாக ஆதாரங்களாக முன்வைக்கிறாங்க. அப்ப வந்து அல்லாஹ் என்பவன் சாவாமல் உயிரோடு இருக்கக்கூடியவன். சாவு என்பது அவனுக்கு கிடையாது, மனிதனுக்கு தான் சாவு. அவன் மற்ற எல்லாத்துக்குமே அழிவு இருக்கிறது. உலகத்தை அல்லாஹ் ஒரு நாள் ஒட்டுமொத்தமா என்ன செஞ்சிருவான், குல்லுமன் அலைஹா ஃபான் வ யபுகா வஜு ரப்பிக துல் ஜலாலில் வல்லிக்ராம், மேன்மை மிக்க கண்ணியமிக்க உமது இறைவனுடைய திருமுகத்தை தவிர மற்ற அனைத்தும் அழிந்து நாசமாகிவிடும். எல்லாத்தையும் டோட்டலா என்ன செஞ்சிருவான் அல்லாஹ் அழிச்சிருவான். அவன் நாடியதை தவிர அப்படி வச்சுக்கிறோமே, அவன் யாரை நாடுறானோ அதை தவிர டோட்டலா என்ன செஞ்சிருவான் எல்லாத்தையும் அழிச்சிருவான். அவன் மட்டும்தான் என்றைக்குமே சாவாமல் இருக்கக்கூடியவன். இப்படி நம்ம என்ன செய்யணும், நம்பணும். இப்ப இது மனிதனுக்கு இருக்கக்கூடிய இந்த சாவு, முதுமை, பலவீனம், சாப்பாடு, பசி, மனைவி, மக்கள், சுகம், துக்கம், இது எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா கடவுளுக்கு பொறுத்துறாங்க. இந்த மாதிரியான எந்த ஒரு தேவையும் அற்றவன் இறைவன் அப்படிங்கறத என்ன செய்யறான் அல்லாஹ் அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்றான்.
நம்ம சொல்லக்கூடிய அந்த சுபஹான் அல்லாஹ் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அந்த சுபஹான் அல்லாஹ் என்றால் இந்த பலவீனங்கள், இந்த அதாவது என்னன்னா மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பலவீனங்கள் இருக்கா இல்லையா? அந்த மலஜலம் கழிக்கிறது, ஒவ்வொரு வேர்வை, இச்சி, இந்த மாதிரியான கழிவுகள், அசுத்தங்கள், தூக்கம், அந்த மாதிரியான எதுவுமே, மறதி, முதுமை, இது எதுவுமே இல்லாமல் ஒருத்தன் தூய்மையா இருக்கானா இல்லையா? அவனுக்கு தான் என்ன செய்வாங்கடா சுபஹான்னு சொல்றது. அது அல்லாஹ் தன்னுடைய பேராக பயன்படுத்துறான். சுபஹான் அல்லாஹ், தூய்மையானவன் என்னது? அனைத்து விதமான பலவீனங்களை விட்டும் அனைத்து விதமான அசுத்தங்களை விட்டும் அவன் மகா தூய்மையானவன் அப்படின்னு என்ன செய்றான் அல்லாஹ் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துறான். அதுபோக என்னது, அவன் யாருக்கும் பெறவில்லை, யாரையும் அவன் பெறவில்லை, யாருக்கும் அவன் பிறக்கவில்லை. ஏன்னா இதுலதான் மற்ற மதங்களுடைய கான்செப்டோட நமக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது. இப்ப கிறிஸ்தவ மதத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அது வந்து ரொம்ப ஒரு முரண்பாடான ஒரு கான்செப்ட். அது வந்து சிந்திக்கக்கூடிய பகுத்தறிவோடு பார்க்கக்கூடிய மக்களால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத, அது இது எப்படி சரி சாத்தியம் அப்படின்னு நம்ப முடியாத ஒரு கான்செப்ட். இறைவன் தான் மனிதனாக வந்தான், மனிதன் தான் இறைவனாக இருக்கிறான், அவன் தான் கொல்லப்பட்டான், அவன் தான் இறந்தான், அவன் தான் சிலுவையில் அறையப்பட்டான், அவன் தான் எல்லாமே என்னது, எல்லாமே இறைவன். கொல்லப்பட்டதும் இறைவன், கொன்றது யாரு? யூதர்கள் கொண்டாங்க, மனிதனாக வந்தது இறைவன். இப்படியான ஒரு முரண்பட்ட ஒரு கான்செப்ட். அனைத்து மனிதருடைய பாவத்தையும் சுமப்பதற்காக தன்னைத்தானே பலியிட்டார் அப்படின்லாம் என்ன செய்றாங்க சொல்றாங்க. ஆனா பைபிளினுடைய கூற்று அடிப்படையில் அதெல்லாம் பொய், இவங்களா சொல்றது. பின்னாடி வந்த பவுல் என்ற அந்த அவர் தான் என்ன செய்றாரு, இந்த கான்செப்டை கொண்டு வராரு. ஆனா வந்து பைபிளுடைய கான்செப்ட் பிரகாரம் கிடையாது. ஏண்டா அவரை தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக தான் போராடினார். ஆனா கொல்லப்பட்டது எனது இயேசுநாதர் கிடையாது. இது பர்னபாஸ் என்ற சுவிசேஷத்துல வந்து அதெல்லாம் அப்படி போனா நிறைய பேர் வைங்களேன். ஆனா மக்கள் என்ன செய்றாங்க, கடவுளாக பாக்குறாங்க. மனிதன் தான் கடவுள், கடவுள் தான் மனிதனாக இருந்தான், தாய் தந்தைக்கு பிறந்தார், அவர் கடவுள் அப்படின்லாம் என்ன செய்றாங்க சொல்றாங்க. ஆனா இறைவன் என்ன சொல்றான்டா, நான் யாரையும் பெறல, என்ன நான் எவனுக்கும் பிறக்கல. இது தெளிவான ஒரு கான்செப்ட். கடவுளா இறைவனாக ஒருத்தன் இருப்பானே என்றால் அவன் அவனாக இருக்கணும், தான் தோன்றியாக இருக்க வேண்டும், அவன் அவனாகத்தான் இருக்க வேண்டும் ஒழிய அவன் எவனுக்காவது பிறந்திருந்தானே ஆனால் இவனை விட அவன் பெருசு. எவன் பெத்தானோ அவன் தகப்பன் பெருசு தானே, மகனை விட தகப்பன் பெருசு தானே. அப்ப அவனை பெத்தது யாருன்னு வருமா இல்லையா? அப்ப நான் அல்ல என்ன சொல்றான்டா, நான் எவனுக்கும் பிறக்கவில்லை, நான் எவனையும் பெறவில்லை, எவனையும் விட எவளையும் யாரையும் பெறவில்லை, எனக்கு தாய் தந்தையும் கிடையாது, மனைவி மக்களும் கிடையாது, புள்ள குட்டிகளும் கிடையாது. அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் என்ன செய்யறான், நான் யாரையும் பெறவில்லை, எனக்கு யாருக்கு நான் யாருக்கும் பிறக்கவில்லை அப்படிங்கிறது என்ன செய்யறான் அல்லாஹ் அழுத்தம் திருத்தமா சொல்றான். நம்ம அந்த இதுக்குள்ள போனோமாக்க டாபிக் மாறி போயிடும். அந்த விஷயத்தை நம்ம விளங்கிக்கிறோம். அல்லாஹ் என்பவன் அவன் அவனாகவே இருக்கிறான். அவன் முழு வல்லமையோடு முழு ஆற்றலோடு ஆதியில் எப்படி இருந்தானோ அந்த வரைக்கும் அப்படியே இருப்பான், எப்பயும் அப்படியே இருப்பான் அப்படின்னு என்ன செய்யணும், நம்ம நம்பணும். அடுத்ததா அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல வந்து குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை. இந்த விஷயத்தில இருந்து தான் நம்ம வேற வேற சில விஷயங்கள் நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும். இப்ப அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை என்றால் அவனை போல எதுவும் இல்லை. அவனை போல எதுவும் இல்லை என்றால் எல்லாத்துலையும் தான்.
சக்தியில, ஆற்றல்ல, வல்லமையில, அந்த பார்க்கறதுல, கேட்கறதுல, பிடிக்கிறதுல, சிந்திக்கிற, அதாவது என்னது செயல்படுறதுல, எல்லா விஷயத்திலையும் அவனை மாதிரி எதுவும் இல்லை, அவனுக்கு ஒப்பானது எதுவுமே இல்லை அப்படின்ட்டு ஒரு அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த ஒரு அழுத்தமாக இந்த செய்தியை என்ன செய்யறான், பதிவிடுறான். இதுல இருந்து இன்ஷா அல்லாஹ் என்னென்ன செய்திகள் சம்பந்தமா அல்லாஹ் சொல்றானோ, அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு வாதத்தை வச்சு மற்றவர்கள் என்ன வாதம் வைக்கிறார்கள், அல்லாஹ் சம்பந்தமாக என்ன வாதம் வைக்கிறார்கள், அல்லாஹ் வந்து தோற்றம் இருக்கிறது, அவனுக்கு அழகான உருவம் இருக்கிறது, அது சம்பந்தமாக மார்க்கம் என்ன சொல்கிறது, அவன் சூனியமானவன், அவன் தோற்றம் இல்லாதவன், அவனுக்கு கிழக்கும் கிடையாது மேற்கும் கிடையாது, திசைகளுக்கு அப்பாற்பட்டவன், அவன் என்னம்மா எங்கே இருக்கிறான்னு யாருக்கும் தெரியாது, இப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை சொல்லக்கூடிய மக்களுக்கு இந்த மார்க்கம் என்ன சொல்கிறதும், அல்லாஹ்வுடைய வல்லமை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான், தன்னுடைய அந்த அடையாளம் பற்றி, தன்னுடைய அழகு பற்றி, அடையாளம் பற்றி, தன்னுடைய தோற்றம் பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான், குர்ஆன் ஹதீஸிலிருந்து என்ன சொல்கிறான் என்பதை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நாளைய தினத்துல பார்த்து விட்டு அந்த ஈமான் அல்லாஹ் மேல உள்ள நம்பிக்கையில் என்ன செய்வோம், கூடுதலாக தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்களை நம்ம என்ன செய்வோம், அறிந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.